இதுல இருந்து தெரியணும் எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்லாம் யாரும் சம்பளம் தர்றது கிடையாது.
டக்குன்னு
இருக்கேன்.
என்ன நீங்க நீங்க ஈஸியா ஒரு வீடு வச்சிருக்கீங்க. இப்ப அடுத்ததா வந்து
ஈஸியா இல்ல நானும் And எனக்கு வந்து யூஸ்வலா எல்லாருமே திட்டுவாங்க. லைக் நான் ஷோ பண்ண போது நீங்களும் இந்த பேங்க்ல கலெக்ட் வச்சீங்களா, ஸோ கேமரா சத்தம் வருதுன்னா அந்த மாதிரி என்னோட எக்ஸ்போர்ட் ஷோல இப்போ பார்த்தாலும் சின்சா சின்சான்னு தலைவர் சூப்பர் ஸ்டார்.
ம். மேடம் நான் இல்ல கேமராமேன்.
சின்ன வயசுல இருந்து பயங்கரமான ஃபேன்.
வாவ்!
ஒரு டைம்ல வேற லெவல் லவ் கிரஷ் எல்லாமே இருக்கும். அந்த தில்லுமுல்லு சமயம், இந்த காதலன் தீபம் ஒண்ணு ஏற்றினாலே அந்த பாட்டுல எல்லாம் பார்த்து பயங்கர லவ் இருக்கும்.
ம். ம்.
பட் நான் ஒரு விஷயம் சொல்றேன், எனக்கு நாளைக்கு ஐம்பது லட்ச ரூபாய் சேலரி கிடைச்சாலும் நான் ஐம்பது ரூபாய் டாப் தான் வாங்குவேன். I think that's a typical middle class, அது மாறாது. தலை அடுத்த வருஷம் வந்து ஆடுவீங்களா மறுபடியும் பார்க்கலாமா இந்த சிஎஸ்கே எல்லோ ஜெர்சி?
இது இதே கேள்விதான் நாங்களும் கேட்கிறோம்.
எல்லாம் அதான் கேட்டு இந்த நேஷனே இதை தான் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
நீங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அத பத்தி?
சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி கடைசி லீக் கேம் நடக்க போகுது. It was a very emotional day. வெற்றியோட ரிட்டையர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ பண்ணியிருக்காரு. அந்த ரிட்டையர்மெண்ட்டும் அந்த ஒரு கரியருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விக்டோரியஸ் ஒரு ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கணும்னு. பட் அப்போ ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆனோம், எல்லாருமே எமோஷனல் ஆனோம். Because for Thala Dhoni அவரோட அந்த கேட்ச் பிடிச்சி அவர் போனது யாருமே எதிர்பார்க்கல.
ஆமா.
நான் வந்து நிஜமாலே கிங் கோலி கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. I just want to ask again. பதினேழு வருஷமாச்சு, ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ஆடப்போது அந்த ஒரு டிட்டர்மினேஷன். ஃபர்ஸ்ட் எயிட் கேம்ஸ்க்கு பிறகு அந்த டீம்லேயே அந்த ஒரு மோட்டிவேஷன் எதுவுமே தெரியல. எல்லாரும் ஒரு மாதிரி டவுனாக இருந்தாங்க.
ம்.
பட்
இந்த காஸ்டியூம்ஸ் நீங்க வந்து சொன்னீங்க. அவங்க குடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்
பட் நீங்க வந்து ஜெனரலா ஒரு மூவி போனாலும் சரி, ஒரு நீங்க வெக்கேஷன் போனாலும் சரி, நீங்களே உங்க ஸ்டைல் பண்றீங்களா? எங்க இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் தேடி கண்டுபிடிக்கிறீங்க?
ம் ஷாப்பிங் எல்லாமே ஆன்லைன் தான் பண்ணுவேன்.
ஓகே.
ஆப்வியஸ்லி அது வந்து ஈஸியஸ்ட் டைம் கிடையாது போய் ஷாப் பண்ணுறதுக்கு.
ம்.
அண்ட் எனக்கு இந்த வந்து ஒரு நிறைய ட்ரெஸ்ஸஸ் ட்ரை பண்ணுறது அதுக்கெல்லாம் பேஷன்ஸே கிடையாது சுத்தமாக. அதனால ஃபுல் ஆன்லைன் தான். இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா டாப்.
மேடம் எங்க வாங்குனீங்க?
மும்பை கொலாபா ஸ்ட்ரீட், அங்கே போனீங்கன்னா பயங்கர சீப்பாக கிடைக்கும்.
நீங்க எப்படி அங்க ஷோக்கு போறீங்களா? இல்ல ஷாப் பண்ண போனீங்களா?
எனக்கு ஒன் ஆஃப் டே, ஒரே ஒரு ஆஃப் டே கிடைச்சது. அந்த ஆஃப் டேல சரி நம்ம ஏதாவது பண்ணணும், வெளியே போகணும், இந்த ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் அதனால ஹோட்டலுக்கு பின்னாடி தெரு தான் இந்த மார்க்கெட்டு.
ம். மும்பைய பார்க்கணும். ம். ம். ம்.
ஸோ போய் இதே மாதிரி எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா அதே விஷயத்த வந்து நான் எல்லா கலர்லையும் வாங்குவேன். அதனால இது மட்டும் ஒரு ஏழு கலர்ல வாங்கி வச்சிருக்கேன்.
எவ்வளோ ஆச்சு madam? Three fifty rupees.
Only three hundred fifty rupees for seven top.
Oh my god! இதெல்லாம் வந்து டக்குன்னு <laughs> மேடம் நீங்க ம் என்ன நீங்க நீங்க வந்து ஈசிஆர்ல ஒரு வீடு வச்சிருக்கீங்க.
இதுல இருந்து தெரியணும் எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்லாம் யாரும் சம்பளம் தர்றது கிடையாது. இல்லாட்டி நான் ஏன் ஐம்பது ரூபாய்க்கு டாப் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்?
இப்ப அடுத்ததா வந்து <laughs>
ஈஸியால நானும் எங்க அம்மாவும் ஒன்னா சேர்ந்து கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு இருந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் வித்து வாங்கியிருக்கோம். பெருசா அப்படியே ஆ வீடு வாங்கலாம்னுலாம் வாங்கல. பட் நான் ஒரு விஷயம் சொல்றேன், எனக்கு நாளைக்கு ஐம்பது லட்ச ரூபாய் சேலரி கிடைச்சாலும் நான் ஐம்பது ரூபாய் டாப் தான் வாங்குவேன். I think that's a typical middle class attitude and அது மாறாது.
yeah.
I am happy being that.
அது ஒரு
எனக்கு இந்த லக்ஸுரி பிராண்ட்ஸ், மேக்கப்ல மட்டும் நான் கொஞ்சம் லக்ஸுரி பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா ஸ்கின் ரொம்ப முக்கியம் அண்ட் ஃபேஸ் தானே நமக்கு முக்கியம் இந்த இண்டஸ்ட்ரியில.
ஓகே. ம். ம். ம்.
மற்றபடி சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்ப்போம்.
வேற எதுலயும் இதா கிடையாது.
ம்.
அது மாரி உங்க ஆக்சஸரீஸ் தான் வந்து உங்களோட ஒரு எக்ஸ்ட்ராவா உங்கள என்ஹான்ஸ் பண்ணுறது அப்படின்னே சொல்லலாம்.
<laughs>
அதெல்லாம் எப்படி மேடம்? அதுவும் அந்த மாதிரியா வாங்குவீங்களா? இல்ல ஆன்லைன்?
எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது ஒரு சைட்ல தான் வாங்குவேன். அண்ட் எனக்கு வந்து யூஸ்வலாக எல்லாருமே திட்டுவாங்க. லைக் நான் ஷோ பண்ண போது நீங்களும் இந்த பேங்க்ல கலட்டை வச்சீங்களா, ஸோ கேமராமேன் சத்தம் வருதுன்னா அந்த மாதிரி என்னோட எக்ஸ்போர்ட்ஸ் ஷோல இப்போ பார்த்தாலும் சிங்சா சிங்சான்னு சத்தம் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹேண்ட் ஆக்சசரிஸ்.
ம். மேடம் நான் இல்ல கேமராமேன். <laughs>
இப்போ வந்து ரீசெண்டாக ரிங்ஸும் வந்து அஹ், பயங்கரமா ஒரு அடிக்ஷன் ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே. ம்.
But it's all Instagram.
Okay.
என்னோட பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஜ், என்னோட ப்ரொஃபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபை ப்ரொஃபைல்ஸ் அண்ட் பேஜஸ் நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். அங்கேருந்து you can find out.
ஸோ நீங்களும் அதில போய் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இதே மாரி உங்களுக்குமே கிடைக்கும்.
ம் ஆ
ஆனா அவங்கள மாரி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். தேடி கண்டுபிடிக்கணும்.
இல்லை இல்லை எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் ஈஸியாக.
<laughs> ஓகே.
ஆ
அண்ட் வந்து நீங்க யாரோட ஃபேன் மேடம்?
ஃபேன்னா லைக் பொதுவாக சினிமாவில் ஓகே.
அ சினிமால? யா, யா, யா.
cricket னா cricket னு கிடையாது, லைஃப்லயும் எனக்கு வந்து thala dhoni இஸ் பயங்கரமான ஃபேன்.
உங்களுக்கு மட்டும் இல்ல மேடம். எ எல்லாருக்கும் நாடி, நரம்பு எல்லாமே நம்மளுக்கு தோனி மட்டும் தான்.
எல்லாருக்குமே ஆ ஒத்துக்கிறேன். எஸ்.
ம்.
அண்ட் மற்றபடி தலைவர் சூப்பர் ஸ்டார். சின்ன வயசுல இருந்து பயங்கரமான ஃபேன்.
வாவ்!
ஒரு டைம்ல வேற லெவல் லவ் க்ரஷ் எல்லாமே இருக்கும். அந்த தில்லுமுல்லு சமயம், இந்த காதலன் தீபம் ஒண்ணு ஏற்றினாலே அந்த பாட்டுல எல்லாம் பார்த்து பயங்கர லவ் இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப குட்டி பொண்ணா இருப்பேன், அப்படி இருந்தும் லவ்.
ஓகே.
ஆனா இப்போ வந்து வேற மாதிரி அந்த லவ் வேற ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
அண்ட் இப்போ ஜெயிலர் படம் வேற வந்தது. ஏன்னா எனக்கு தலைவர் பத்தி பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த எல்லாருமே அந்த ஒரு யங்கா காமிச்சுக்கணும், ஹீரோனா மாஸ் சண்டை போடணும் அந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஆப்வியஸ்லி அன்ஃபார்ச்சுனேட்லி தலைவருக்கு வயசாச்சு. அப்படி இருந்தாலும் அந்த வயசுலயும் ஸ்டைல் இருக்கு, மாஸ் இருக்கு, கிளாஸ் இருக்குன்னு காமிச்சிருக்காரு. அங்க நிக்கிறாரு.
மேடம் அன்னைக்கே சொல்ட்டாங்களே நீலாம்பரி தான்.
ஆஹ் வயசானாலும் உன் ஸ்டைலும் உன் அழகும் உன்னை விட்டு போகவே இல்லை.
வயசானாலும் ஸ்டைலும், அழகும் எனக்கு மாறாது. அது எப்படி மேம் மாறும்? அது அப்படியே தான் இருக்கும். சோ நீங்க என்னைக்காவது ஓகே.
தெரியல, that is கரிஸ்மா. அதெல்லாம் போகவே போகாது.
நீங்க என்னைக்காவது அவர் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு அடிச்சு புடிச்சு முன்னாடி டிக்கெட் வாங்கி ம் அப்படிலாம் பார்த்துருக்கீங்களா?
ம் நான் ஆக்சுவலி அடிச்சு பிடிச்சி டிக்கெட் எல்லாம் வாங்கினது கிடையாது.
அ.
ஆனா ஹண்ட்ரட் அந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துப்பாங்க, அந்த எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட டிபார்ட்மெண்ட்.
ஓகே.
ஆனா நான் போய் பார்த்துருக்கேன், ஜெயிலரும் போய் பார்த்தேன். நான் நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
I think எங்க போனேன்னு தெரியல, என்னோட ஃப்ரெண்ட் வினயத்தாவோட ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டு காலையில தான் வந்து இறங்கணும்.
ம்.
அப்படியே வீட்டுக்கு போய் சேஞ்ச் பண்ணிட்டு தேட்டர் வந்து ஜெயிலர் படம் பார்த்தோம். இன்ஃபேக்ட் எந்திரன் டூ ரிலீஸ் ஆக போது நான் மும்பைல இருந்தேன்.
ம்.
மும்பைல ஏதோ ஒரு தேட்டர்ல போய் அங்கேயும் நிறைய பேர் வந்து பால் அபிஷேகம் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. காலையில மூணு மணிக்கு உட்காந்து அந்த படத்தை பார்த்தேன்.
ம். ம்.
ஸோ எப்போதுமே தலைவர் படம்னா hundred percent first day first show ticket கிடைச்சா போவேன், இல்லாட்டி ஃபர்ஸ்ட் டே ஏதாவது ஒரு ஷோ போய் பார்த்துருவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
okay. ம். ஓகே. இப்ப தான் சில பேர் பேர்லாம் சொல்லுவேன்.
ம்
நீங்க அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினா என்ன கேட்பீங்க? ஹோஸ்ட் பண்ணீங்க.
ம் போஸ்ட் பண்ணா okay okay.
ஒரு ஆங்கரா ஹோஸ்ட் பண்ணீங்கன்னா, என்ன கேட்பீங்க அப்படிங்கிறது. Okay. First ah Sachin.
Sachin Tendulkar. <laughs> My God. Hmm how does he feel being called the god of cricket? ஏன்னா நிறைய பேருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய பேருக்கு பட்ட பேர் தரும், தலை இருக்கு, தளபதி, அந்த மாதிரி நிறைய தரும்.
Okay. ம். ம்.
ஆனா to be called the god of cricket, ஒவ்வொரு வாட்டியும் அதை கேட்க போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ம்.
முதல் வாட்டி அதை கேட்க போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
சூப்பர். மகேந்திர சிங் தோனி.
<laughs> ஆஹ் தலை அடுத்த வருஷம் வந்து ஆடுவீங்களா மறுபடியும்? பார்க்கலாமா எந்த சிஎஸ்கே எல்லோ ஜெர்சி?
இது இதே கேள்வி தான் நாங்களும் கேட்கிறோம்.
எல்லாம் கேட்டு த நேஷனே இதை தான் கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
நீங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அத பத்தி? You know anything?
சத்தியமா தெரியாது.
நீங்க அங்கேயே இருக்கீங்க. அந்த பக்கமே போயிட்டு போயிட்டு வரீங்க.
நான் எங்க இருக்கேன்? நான் அந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஏதோ பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு, எல்லாம் இன்சைட் இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
நான் சொல்றேன் பாருங்களேன், அவரை சுத்தி இருக்க யாருக்குமே தெரியாது. அவர் வந்து ஹீஸ் not somebody இதெல்லாம் ரிவீல் பண்ண மாட்டார்.
ம்.
சடனா நம்ம எல்லாருக்கும் ஷாக் கொடுக்குற மாதிரி ஓகே டாடா பாய் பாய் சொல்லுவாரு.
ஓகே.
பட் பட் இப்போதைக்கு எனக்கு தோணுது அடுத்த வருஷம் வருவாருன்னு.
அது மட்டும் தலைவர் இந்த வருஷம் சொல்லிட்டு. ப்ளீஸ் திருப்பி வந்து
பட் எனக்கு நிறைய விஷயங்கள் லைஃப்ல தோணி இருக்கு, அதெல்லாம் நடக்கும்னு கிடையாது. பட்
ஆனா இது நடக்கும் மேடம். நம்ம என்ன பண்றோம், கட் பண்ணி இதையே சேப்பாக்க ரெண்டு பேரும் வந்து போட்டு.
<laughs> ஆக்சுவலி அந்த சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி கடைசி லீக் கேம் நடக்க போகுது. It was a very emotional day. C S K அஞ்சு வாட்டி ட்ரோஃபி ஜெயிச்சாச்சு. அதெல்லாம் வந்துட்டு இன்னொரு வாட்டி ட்ரோஃபி ஜெயிச்சா சந்தோஷம் தான். பட் ஜெயிக்கலன்னா பெரிய ஒரு துக்கமா இருக்காது.
ம்.
அஞ்சு வாட்டி ஜெயிச்சாச்சு, ஒரு நியூ டீம் வந்து ஜெயிக்கிறதுல எனக்கும் தான் சந்தோஷம்.
ம், ம். ம்.
பட் அதெல்லாம் போக எல்லாருமே பேசுனதுன்னா தலையோட கடைசி சீசனா இருக்கலாம். அவர் சொன்னார், எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், என்னோட கடைசி கேம் நான் சேப்பாக்ல you know அந்த எல்லோ ஆர்மிக்கு முன்னாடி ஆடணுங்கிற விஷயம் சொன்னாரு சென்னையில.
ம்.
அது நடக்காம போச்சு, ரைட்? லைக் அது ஒரு அது ஒரு ஃபீல் இருந்தது ஆப்வியஸ்லி. அண்ட் இன்னொன்று வந்து அவர் ரிட்டையர் ஆக போது ஒரு வெற்றியோட ரிட்டையர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த ரிட்டையர்மெண்ட்டும் அந்த ஒரு கரியருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விக்டோரியஸ் ஒரு ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கணும்னு நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே அதான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த லாஸ் எங்களை ரொம்ப பாதிச்சு, ஃபேன்ஸை பாதிச்சுச்சு.
Obviously.
I'm sure உங்களையும் பாதிச்சிருக்கும் அந்த லெவலுக்கு.
நான்லாம் அழுதேன் மேடம் ரெண்டு நாளைக்கு.
ஆ ஸோ அந்த ஷோ முடிச்சுட்டு, ஐ மீன் அந்த மேட்ச் முடிச்சுட்டு போஸ்ட் ஷோக்கு போய் நிற்கிறேன்.
ம்.
எனக்கெல்லாம் ஒரு மாதிரி லைக் ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. ஆஹா என்னடா நம்ம இந்த- நான் yes I'm very invested in result. அதுக்குன்னு உட்காந்து அழுறது அதெல்லாம் நான் பண்ணதே கிடையாது.
ம்.
லைக் தோத்துருச்சுன்னா தோத்துட்டாங்க அவ்வளோதான், என்ன பண்ணுது, அடுத்த ஆட்டத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த சீசன் பார்த்துக்கலாம்னு. பட் அப்போ ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆனோம், எல்லாருமே எமோஷனல் ஆனோம். Because for thala Dhoni அவரோட அந்த கேட்ச் பிடிச்சி அவர் போனது யாருமே எதிர்பார்க்கல.
ஆமா.
ஸோ வந்து அந்த போஸ்ட் மேட்ச் பண்ண போது நான் திரும்பி என்னோட எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டேன். அஹ் அபினவ் முகுந்த் இருந்தாரு. உங்களுக்கு என்ன தோணுது வருவாருன்னா? அவர் வந்து ரொம்ப சீரியஸா இல்லை எனக்கு தோணல, வருவாருன்னு தோணலன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அப்படியே <laughs> லைக் what, சும்மா ஒருத்தர் சொன்னதுக்கே வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணேன்.
நான்லாம் இப்படி சொன்னாலே நான்லாம் அழுதுருவேன்.
நான் எனக்கும் வந்துட்டு அது அது பத்தாதுன்னு சரி we took a break.
ம்.
பிரேக்ல இருந்து திரும்பி வந்த பிறகு தலை தோனிக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி ஒரு வீடியோ எங்களோட ப்ரொடியூசர் பயங்கரமா ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அது பியூட்டிஃபுல்லா எழுதி போட்டாரு.
ம்.
அதெல்லாம் போட்ட கையோட நான் கேட்டேன், என்ன முடிவே பண்ணிட்டீங்களா இன்னைக்கு நான் அழ வைக்கணும்னு, லைக் எதுக்கு இதெல்லாம் பண்றோம், தலை வருவாரு அந்த ஒரு இதுலயே இருக்கலான்னு.
ம். ம்.
பட் ஒரு சும்மா ஒருத்தர் சொன்னதுக்கே தெரியல மேபி நாட்னு சொன்னதுக்கே அவ்வளோ ஃபீல் பண்ண நம்மலாம் அவர் அடுத்த வருஷம் சடனா வரலன்னு சொன்னார்னா, பட் எனக்கு என்ன தோணுதுன்னா அடுத்த வருஷம் வருவாரு, ஒரு ரெண்டு கேம்ஸ் ஆவது ஆடுவாரு அவர் சேப்பாக்லன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
வருவாரு. கண்டிப்பா அது வந்து நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆமா.
சேப்பாக்ல ஃபேனா போய் நம்ம நான் வந்து அன்னைக்கு லீவ் போட்டுட்டு வரேன். ஆ, நம்ம சேப்பாக்ல உட்காந்து பாக்குறோம்.
நம்ம ரெண்டு பேரும் ஸ் உட்கார்ந்து மேட்ச் பார்க்குறோம், ஃபன் பண்றோம்.
டன் டன்.
ஓகேவா மேம்? ப்ளீஸ். சோ அடுத்து வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார்.
ம் ம் அவர்கிட்ட நான் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன்.
அவர் உட்கார்ந்தா என்ன கொஸ்டின் கேட்பீங்க?
நான் பாட்டு உட்காந்து அவரை அப்படியே பார்த்துட்டே இருப்பேன்.
நீங்க ஹோஸ்ட். நீங்க கொஸ்டின் கேட்டு தான்
பரவாயில்ல பரவாயில்ல இல்ல, யாராவது எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்டாச்சு, அவர் மட்டும் அவர் அவர்கிட்ட வந்து சார் நீங்க பேசுங்க சார்ன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன்.
கேட்டே ஆகணும் madam. No. No, no, no. One question. Start one question கேட்டே ஆகணும்.
தெரியலையே, எதுவுமே தோண மாட்டேங்குது.
<laughs>
I think I will just be so star struck that I just keep looking at him.
Okay.
சரி, நான் என்ன கேட்பேன்னா, அவர் வந்து ஆப்வியஸ்லி நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
பாஷாவா இருக்கட்டும், அஹ் அருணாச்சலமா இருக்கட்டும், அந்த மாதிரி மூவிஸ்ல அவரோட ஃபேவரட் என்னன்னு நான் கேட்பேன்.
ம். Super.
எங்களுக்கு எல்லாமே ஃபேவரட், உங்களுக்கு என்னென்ன? இது ரொம்ப சுமாரான ஒரு கேள்வி. ஏன்னா அவரை பார்த்தா இந்த மாதிரி கேள்விகள் தான் தோணும், பெருசா எதுவும் கேட்கணும்னு தோணாது. ஏன்னா இங்க ஒர்க்கே செய்யாதீங்க.
Okay. Thalapathy Vijay.
Thalapathy Vijay,
Yes. One question to him please.
will you come back to movies <laughs> please? Also do movies.
Super ma'am. அடுத்ததா வந்து அ நம்மளோட ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க? கேப்டன்.
ஸோ உங்களுக்கு வந்து சொல்ல சொன் ஆப்வியஸ்லி அவருக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ நமக்கு தெரிய வரதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும் அவர் கேப்டன்சி பண்ண போறாருன்னு.
ஆமாமா.
ஸோ நீங்கள் அந்த முதல் கேம் சேப்பாக்ல அந்த காலடி எடுத்து வைக்க போது எப்படி ஃபீல் பண்ணீங்க ஆஸ் the captain? நீங்க தலை தோனியே கேப்டன் பண்றீங்க, எப்படி இருந்தது அந்த ஃபீலிங்?
இப்பதான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த cricket ல அப்படியே
இல்ல, எனக்கு நிஜமாலே எனக்கு ரொம்ப கியூரியாசிட்டி. ஏன்னா you know thala dhoni போன்ற ஒரு கேப்டன் நம்ம பார்த்ததே கிடையாது.
ம். ஆமா.
The most iconic captain to ever exist.
ம்.
அவரை நீங்க வந்து கேப்டன்சி நீங்க பண்ண போறீங்க, you are taking over. And நம்ம பார்த்துருக்கோம், நான் ஆடியன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக ஒருத்தவங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
ருத்துகாய் ருத்ராஜ் காய்க்கு வந்து பயங்கரமா அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அண்ட் அந்த லவ் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஓகே.
பட் என்னதான் இருந்தாலும் அவருக்கு இருந்திருக்கும்ல பயங்கரமா பீதி இறங்க போது ஐயையோன்னு, அது எப்படி இருந்திருக்குன்னு கேட்கணும்.
ம். ம். ஆமா. ஓகே. விராட் கோலி.
<laughs>
<laughs> கிங் கோலி அவர்களே, என்ன கொஸ்டின் கேட்பீங்க? ஒன் கொஸ்டின்.
அந்த கப்பை பத்தி தான் கேட்கணும்னு தோணும். ஆனா நான் கேட்டேன்னா நமக்கு ஆப்பச்சிருவாங்க.
<laughs> பரவால்ல. அவர கேட்கலாம். நீங்க என்ன வேணா கேட்கலாம் அவர.
நான் வந்து நிஜமாலே கிங் கோலி கிட்ட இது நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. I just want to ask again. பதினேழு வருஷமாச்சு, ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ஆடப்போது அந்த ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கு. நீங்க இந்த சீசனும் பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எயிட் கேம்ஸ்க்கு பிறகு அந்த டீம்லயே அந்த ஒரு மோட் அந்த ஒரு மோட்டிவேஷன் எதுவுமே தெரியல.
ம்.
எல்லாரும் ஒரு மாதிரி டவுனா இருந்தாங்க.
ம்.
பட் கிங் கோலி மட்டும் ஒரு கிங் மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு. பேட்டிங்கா இருக்கட்டும், ஃபீல்டிங்கா இருக்கட்டும், he's so aggressive and so passionate.
Yeah yeah.
So இவ்வளோ இந்த losses, and I mean only in terms of I P L, இவ்வளோ பதினேழு வருஷமா அந்த கோப்பை ஜெயிக்கல, கை கெட்டது வாய் கெட்டாதது நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஆனா அப்படி இருந்தும் அந்த பேஷன் எப்படி, நீங்க அந்த டிரைவ் எப்படி மெயின்டைன் பண்றீங்கன்னு, because it's not easy.
Super. So அடுத்து வந்து உங்களுக்கு புடிச்ச நம்மளோட அந்த தளபதி, cricket தளபதி ஜடேஜாவ என்ன கேட்பீங்க?
ம் ஆ <laughs> ஜட்டு கிட்ட என்ன கேக்குறது?
<laughs>
ஜ- ஜட்டு இது வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல பேசியிருக்காரு.
ம்.
I think அவருக்கும் சரி நம்ம எல்லாருக்குமே மறக்க முடியாத ஒரு தருணம்னா thala dhoni வந்து, தோனி யாருக்குமே எதுவுமே எக்ஸ்பிரஸே பண்ணிக்க மாட்டாரு.
ஆமாங்க.
அவர் வந்து ஒரு கோப்பை ஜெயிச்சா கூட ஓகே குட்னு சொல்லிட்டு போயிடுவார், ரொம்ப கூலா.
Good boys, very nice.
ஆனா அவரே அந்த ஒரு மூமெண்ட்டை ஃபீல் பண்ணி ஓடி வந்து அவரை தூக்கி பிடிச்ச அந்த ஒரு தருணம் அது எப்படி இருந்தது?
Super. Last அவர் தினேஷ் கார்த்திக் அவர் வந்து வேற இப்போ ipl விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்
ஸோ அவர நீங்க ஒரு இன்டர்வியூ பண்றீங்கன்னா என்ன கொஸ்டின்
நான் ஆக்சுவலி டிகே கிட்ட கேள்வி எல்லாம் கேட்க போறது கிடையாது.
ஆ.
நான் வந்து ஒரு பெட்டிஷன் ஆரம்பிச்சு விட்டுருவேன். ஐ சே நீங்க வந்து இந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்கீங்க, அந்த ஆர்சிபி டீம்ல நிறைய ஆட்டங்கள் வந்து ஒரு ஹோப் கொடுத்ததே அவர் தான்.
Yeah please. ம். ஆமா.
நீங்க எதுக்கு பாஸ் ரிட்டையர் ஆறீங்க? Come back, it's not yet your time to retire, வாங்க, இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லி ask to come back.
Super. So வந்து நீங்க நெறைய பேர் கொஸ்டின் கேட்டீங்க.
ம். நீங்களும் என்ன நிறைய கேள்வி கேட்டீங்க.
ஸோ <laughs> நெறைய கொஸ்டின் நிறைய கேட்டேன்.
ஆ, நிறைய ஆப்பு வரப்போகுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆ.
அப்பல நெறைய கொஸ்டின்ஸ் கேட்டோம். அண்ட் நெறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க.
ஆ.
So thank you so much. Hope இந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்குமே ஹேப்பியா இருந்தது அப்படின்னு நாங்க வந்து நான் பிலீவ் பண்றேன் ஆஸ் ஆங்கரா. So thank you, thank you so much for your time and very happy to have you. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி for having me. And obviously நீங்க கேட்ட நிறைய விஷயங்கள் கொஞ்சம் சென்சிட்டிவா இருந்தாலும் நல்லா ரெண்டு டிம்பிள்ஸ் வச்சுட்டு சிரிச்சுட்டே கேட்டீங்க. அதனால நானும் பயங்கர கம்ஃபர்டபுளா எல்லாத்துக்கும் பயங்கர தில்லா பதில் சொல்லியிருக்கேன்.
Thank you.
இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. அஹ் பிரச்சனை இல்லை மாட்டினா நீங்க தான் வந்து எனக்காக டன்
மேடம், நான் உங்களோட சேர்ந்து கமெண்ட் போடுறேன். ஓகேவா? ரெண்டு பேரும் இப்ப என்ன, இப்போ உடனே ஷோ முடிஞ்சோடனே நான் உங்களை ஃபாலோ பண்றேன். நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்க.
டன் ம்
ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், கட கட கடன்னு வந்து அடுத்த எல்லா எல்லாத்துலயும் நம்மளே எழுதுறோம் மேடம். எல்லாத்துக்கும் நானும் உங்க கூட சேர்ந்து கீழே ஒரு கமெண்ட் இருக்கேன்.
டீல் டீல்.
ஓகேவா? டன்னா?
இது கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிடுறோம். பண்ணலன்னா இங்க வந்து அடிப்பேன் எல்லாரையும்.
Okay madam. Thank you so much.
சரியா?
Thank you. Thank you.
Thank you.